Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல வந்து நம்ம சேனலுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு கொடுத்துட்டு வர்ற, லைக்ஸ் அண்ட் கமெண்ட் ஷேர்ஸ் போட்டு வர்ற நம்ம சேனலோட வியூவர்ஸுக்கு நம்ம சேனல் சார்பாக ஒரு மிகப்பெரிய thanks. கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம் மூலமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல இன்னைக்கு எதை பத்தின நியூஸ் ஹைலைட்டா போய்கிட்டு இருக்குது, எந்த நியூஸ் வந்து ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்குது, எதை பத்தின டாக்ஸ் அதிகமா போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நம்ம எடுத்து தான் தினசரி உங்களுக்கு கோலிவுட் கோல்மால்ங்கிற ப்ரோக்ராம் மூலமா கொடுத்துட்டு வரோம். கோலிவுட்ல எதை பத்தின டாக்ஸ் அதிகமா போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். அண்டா காக்க சம்ம புக்கா குகும் திறந்துடு சீசை. கோலிவுட்ல வந்து இப்ப பாத்தீங்க அப்படின்னா சமீப காலத்துக்கு முன்னால, சமீப நாட்களுக்கு முன்னால ஒரு போட்டோ ஒண்ணு வெளியாகி ஒரு வைரல் ஆச்சு. அந்த போட்டோ வெளியானதுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு வந்து ஷாக் இருந்தது, நிறைய பேருக்கு அதிர்ச்சி இருந்தது, நிறைய பேருக்கு வந்து சிலருக்கு அதை பத்தி ட்ரோல் பண்ணி சிரிக்கவும் செஞ்சாங்க, சிலருக்கு வந்து அப்படியா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாவும் கேட்கிற மாதிரியும் சூழ்நிலை இருந்தது. அந்த போட்டோ எதை பத்தினது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, வனிதா விஜயகுமார் அவங்களும் டான்ஸ் மாஸ்டர் ராபர்ட் மாஸ்டரும் வந்து சேர்ந்து இருக்கிற மாதிரி, அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து போஸ்ட் கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு போட்டோ ஒன்று சமீபத்துல வந்து ரொம்ப சோசியல் மீடியாலெல்லாம் வந்து ரொம்ப வைரலாகி போய்கிட்டு இருந்தது. அது அவங்க ரெண்டு பேருக்குமான திருமண அறிவிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ரூமர்ஸ் சோசியல் மீடியாஸ்லாம் பாத்தீங்கன்னா அதை பத்தின டாக்ஸ் வந்து எக்கச்சக்கமா போய்கிட்டு இருந்தது. அப்படிங்கிற அந்த நேரத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு அந்த போட்டோக்கான காரணம், அதுக்கு பின்னாடி இருந்த ரகசியம் வந்து இன்னைக்கு வெளியாயிருக்குது. Secret behind the photographers revealed today. அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வனிதா விஜயகுமாருக்கு இன்னைக்கு பிறந்த தினம். ஸோ நம்ம சினி ரிப்போர்ட்டர் சேனல் சார்பாக அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அதே நேரத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வனிதா விஜயகுமார் வந்து அவங்களே டைரக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய படம் வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ். இந்த படத்துல ராபர்ட் மாஸ்டர் நடிக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் அந்த படத்துக்காக எடுக்கப்பட்ட போட்டோ ஷூட்டை தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்திச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா வனிதா விஜயகுமார் தெரியும் உங்களுக்கு, அவங்க டிவி ஷோஸ்லாம் நிறைய வந்துகிட்டு இருக்கிறாங்க. ராபர்ட் மாஸ்டரும் வந்து டிவி ஷோஸ்லாம் நிறைய இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ரீசெண்டாக ஒரு படத்துல கூட வனிதா விஜயகுமார் நடிச்சிருந்தாங்க, சோனியா அகர்வால் எல்லாம் அந்த படத்துல கூட பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்துல இப்படி ஒரு போட்டோ வந்து விழுந்து வைரலா போய்கிட்டு இருந்த நேரத்துல இது எதுக்காக எதுக்காக அப்படிங்கிற ஒரு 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 ரகசியம் வந்து இருந்துகிட்டே இருந்தது. ஒரு ஒரு கியூரியாசிட்டி அந்த போட்டோகிராஃப் மேல இருந்துகிட்டே இருந்த நேரத்துல இன்னைக்கு அதுக்கான ரகசியம், அதன் பின்னணியில இருந்த ரகசியம் வந்து வெளியே இருக்குது. மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் படத்துக்கான போட்டோ ஷூட்ல எடுக்கப்பட்ட புகைப்படம் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் நம்ம கொடுத்துருக்கிறோம். இன்னொரு நியூஸ் நம்ம கோலிவுட்டை பத்தி இன்னைக்கு என்ன சொல்ல போறோம், கோலிவுட்ல எந்த விஷயம் ஹைலைட்டா போய்கிட்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால வந்த ஒரு படம், ஜீவா, அனுயா, சந்தானம் இவங்கெல்லாம் நடிச்ச படம் வந்து ராஜேஷ் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த படம் வந்து ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட். அந்த சந்தானத்தை வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன படம். ஜீவாக்கு தன்னுடைய அவருடைய கரியர்ல வந்து மிகப்பெரிய ட்விஸ்ட் கொடுத்த படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு செம்ம ஹிட்டான ஒரு படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவா மனசுல சக்தி. அந்த படத்துல வந்து சந்தானமும் ஜீவாவும் சேர்ந்து அந்த ஹீரோயின் அனுயாவை வந்து ரொம்ப கலாய்ப்பாங்க. ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு எப்போ பார்த்தாலும் ஒரு ஈகோ கிளாஷ் இருந்துகிட்டே இருக்கிற அந்த மாதிரி சீன்ஸ்லாம் இருக்கும். அந்த படத்துல வந்து சந்தானம் போட்ட கவுண்டர்ஸ்லாம் வந்து நல்லா இருக்கும். ஜீவாவுடைய ட்ரேட்மார்க் டைலாகா கூட மச்சி ஒரு குவார்டர் சொன்ன அப்படின்னு சொல்லி மாறுச்சு. அதெல்லாம் வந்து இந்த சிவா மனசுல சக்தி ஆஹ் அந்த படத்து இதெல்லாம் வந்து இந்த சிவா மனசுல சக்திங்கிற படத்துல வந்த டைலாக்ஸ். ஒரு கல் ஒரு கண்ணாடி அப்படிங்கிற ஒரு பாடல் கூட ரொம்ப ஹிட் ஆச்சு. அந்த பாட்டு தான் ராஜேஷுடைய அடுத்த படத்துக்கு வந்து அவர் அந்த படத்தை தான் பேரா தான் வச்சார். தன்னுடைய படத்துக்கான பேரா வந்து ஒரு கல் ஒரு கண்ணாடின்னு வச்சார். ஓகே ஓகேன்னு சொல்லி வந்துச்சு. அந்த படமும் செமகிட்டு தெரியும். ஸோ இன்னைக்கு சிவா மனசுல சக்தி படத்துடைய பார்ட் டூ எடுக்கிறதுக்கான ஒரு பிளானிங் போய்கிட்டு இருக்குது. அதை பத்தின ஒரு நியூஸ் வந்து இன்னைக்கு வெளியில வந்திருக்குது. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீவா தான் அகைன் நடிக்க போறாரு. இப்ப சமீப காலமா பார்த்தோம் அப்படின்னா ஜீவாக்கு வந்து பெரிய லெவல்ல ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில பெரிய அளவுல ஒரு வரவேற்பு இல்லை. காரணம் வந்து முன்ன மாதிரி அவர் அதிகமான படங்கள் அவருக்கு வெளி வரல. ரீசெண்டா ஒரு ஒரு ரோடு ஆக்சிடென்ட்ல மட்டும்தான் மக்கள் அவங்கள பார்த்தாங்க. இப்படி அப்புறம் ஒரு ஜுவல்லரி ஷாப்ல, அப்புறம் ஒரு ஷாப் ஓப்பனிங்ல வந்து நடந்த சில சர்ச்சைகள் எல்லாம் பார்த்தாங்க. ஸோ இப்படி இருக்கிற அந்த நேரத்துல ஜீவாக்கு அவருடைய கரியர்ல நண்பன் விஜய் கூட அந்த படத்தை நடிச்சாங்க. அது அவருக்கு ரொம்ப பெரிய ஒரு மேசிவ் ஹிட்டா அமைஞ்சுது. ஆனா தனியா நடிச்ச படங்கள்ல சிவா மனசுல சக்தி வந்து அவருடைய கரியர்ல ஒரு முக்கியமான நோட்டபிள் பிலிமா மாறி இருந்தது. ஸோ சிவா மனசுல சக்தி பார்ட் டூ ஜீவாவுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை தருமா? காரணம் வந்து ராஜேஷ் அவர் வந்து இப்போ கூட பாத்தீங்கன்னா ஜெயம் ரவியை வச்சு பிரதர்னு ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. அந்த படம் கூட ஆல்மோஸ்ட் தீபாவளிக்கு வர மாதிரி ஒரு பேச்சுக்கெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்துல சிவா மனசுல சக்தி பார்ட் டூ பத்தின ஒரு நியூஸ் வந்து வெளியில வந்திருக்குது. நம்மளும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஜீவா ஒரு நல்ல நடிகர், அவர் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு இளம் ஹீரோ, நல்ல நடிகர், நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறாரு, ஒரு நல்ல ஒரு மனிதரும் கூட. அவருக்கும் வந்து இந்த படம் வந்து ஒரு மீண்டும் ஒரு செகண்ட் சான்ஸா ஒரு கொடுக்கறதுக்கு, ஒரு ஓப்பனிங் அகைன் அவருக்கு ஒரு வரவேற்பு கிடைக்கிறதுக்கு இந்த படம் ஒரு காரணமா இருக்குமா அப்படிங்கிறத நம்மளும் உங்களோட சேர்ந்து ஒரு ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அதை பத்தின அப்டேட்ஸ் வரும்போது நம்ம கண்டிப்பா வந்து உங்களுக்கு வீடியோ கண்டென்ட்டா கொடுப்போம். கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம் மூலமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல வந்து என்னென்ன டாபிக் இன்னைக்கு அதிகமாக ஹைலைட்டா போய்கிட்டு இருக்குது, எதை பத்தின நியூஸ் வந்து அதிகமாக போய்கிட்டு இருக்குது, என்ன விஷயம் ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் எடுத்தா நம்ம கோலிவுட் கோல்மால்ங்கிற ப்ரோக்ராம் மூலமா டெய்லி உங்களுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். ஸோ மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.